என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற செய்தியினை என்னவென்று செவி கொடுத்து கேட்பாயா? என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ அவை ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ அழகாக மெருகேற்றி விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் ஒருவரினுடைய கையையும் காலையும் முடக்க இந்த கருப்பன் முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். அவரினுடைய வலது கையும் இடது காலும் செயலிழக்க வேண்டிய நேரம். அப்படி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில்? கருப்பன் இப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது? கருப்பன் எதை நினைத்து உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்திருக்கிறார் என்பதனையும் நிச்சயமாக நீ இன்றே புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரமுமே நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுமே நம்மை சுற்றி நடந்திருந்தாலும் ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை அதிகமாக காயப்படுத்திவிடும். ஏதாவது ஒரு விஷயம் அதிகப்படியான கஷ்டத்தை நமக்கு தந்துவிடும். நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பதனை எல்லாம் கடந்து நமக்கான ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும். எந்த இடத்தில் நாம் சொல்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் நாம் விரும்புகின்ற அதிசயம் நடப்பதாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ மனதார ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எதையுமே வேண்டாம் என்று சொல்லிவிடவோ விட்டு விலகிச் செல்லவோ நேரம் கிடையாது. இது நமக்கான நேரம், நமக்கான சந்தோஷம், நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயம். அதை இன்னொருவருக்கு நாம் ஒருபோதும் விட்டு கொடுக்க நினைக்கக்கூடாது. இங்கு பல பிள்ளைகளினுடைய மனநிலையும் இப்படித்தான் இருக்கின்றது. வேண்டாம் என்று ஒருவரை நாம் தூக்கி எறிந்து விட்ட பிறகு, வேண்டாம் என்ற ஒரு விஷயத்தை நாம் என்னவென்று புரிந்து கொண்ட பிறகு மீண்டும் அதை தேடிச் செல்லக்கூடாது. அதே நேரத்தில் இதுதான் வேண்டும் என்ற உறுதியான முடிவு எடுத்து விட்ட பிறகு இந்த விஷயம்தான் நமக்கு நல்லபடியாக பிடித்திருக்கிறது என்பதனை நான் சொல்வதற்கானது. இப்படி உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்களில் எல்லாம் நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் இன்றைய நாள் இன்று நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே விநாயக பெருமானுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ செலுத்துகின்ற நன்றியாக இருக்க வேண்டும். கருப்பன் என்ன சொல்கிறான் என்று உனக்கு புரியவில்லையா?
எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் முழுமுதற் கடவுளாக ஒருவரை ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் நீ செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே கொடுக்கும். நீ எப்பொழுதும் தெய்வ பக்தியோடு இருந்து கொண்டிருப்பாய். தெய்வத்தின் மீது இருக்கின்ற அச்ச உணர்வு உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்படி நண்பு கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் சோதிக்க வேண்டும் என்று நீ மறந்து விடாதே. என்னாலுமே நான் இருக்கும் இந்த தருணங்களை நீ உணர்ந்து புரிந்து கொள்ளும் பொழுது நான் வரக்கூடிய நேரங்கள் அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கிடைத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே தன்னை விட வயது மூத்தவர்களுக்கு நாம் மரியாதை கொடுத்து பழக வேண்டும். இன்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் மரியாதையை கொடுக்கிறார்களோ இல்லையோ, அவமானத்தை தேடி கொடுக்கிறார்கள். ஏதேனும் ஒரு கேள்வியோ அல்லது அவர்களிடம் ஏதாவது ஒரு சந்தேகத்தை கேட்டாலோ அதற்கு இந்த பெருசுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். என் குழந்தையே, ஒன்றை எப்பொழுதுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும், நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் நாம் எதிர்பார்த்தது எல்லாமுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ யோசித்து எதை எதையோ நினைத்து நீ இந்த வாழ்க்கையை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் அடிக்கடி வந்து நிற்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் கவனத்தை செலுத்த வேண்டும். நம்மை விட வயதானவர்கள், வயது மூத்தவர்கள் என்று இருக்கும் பொழுது அவர்களுக்கு உரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நாம் பதிலை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு நின்று உனக்காக உன்னை தேடி வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் கருப்பன் அங்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கின்ற சத்தியம் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேலும் இந்த கருப்பன் சொல்கின்ற பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காமல், ஆமாம் அவர் என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என்பது போல நீ இருந்து கொண்டாயானால் இனிமேல் உனக்கு எப்பொழுதுமே இந்த இடத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும்.
உனக்கான மருத்துவத்தோடு உனக்கான மனநிலையோடு புரிந்து கொண்டு உன்னை அன்பால் அரவணைக்கவும் உனக்காக மருந்திடவும் நான் உன்னை தேடி ஒரு விஷயத்தை தொலைத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் முன்னே வந்து நிற்கும் பொழுது இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வந்து எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற வயதானவர்கள் எல்லாம் நம் இல்லத்திற்கு வரக்கூடிய அவர்களை விட்டு நாம் ஒரு பொழுதும் விலகி நிற்கக்கூடாது. அவர்களை விட்டு ஒரு பொழுதும் நீ விலகிச் செல்ல எண்ணக்கூடாது. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அங்கே அதை விட்டு விட்டேன், இங்கே இதை விட்டு விட்டேன் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கக்கூடாது. செய்யக்கூடிய விஷயங்களை சரியாகச் செய்து, செய்யக்கூடிய திருப்பங்களை சரியாக செய்து எல்லா நேரத்திலும் உனக்கான நேரங்களை நீ உருவாக்கி கொண்டு இருக்க வேண்டும். உனக்கான தருணங்களை நீ எப்பொழுதும் விஷயமாக உனக்கானவற்றையாக நீ மாற்றிவிட தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் உன்னை தேடி அடிக்கடி வர தொடங்குகிறேன் என்றால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒன்று உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்க நினைக்கிறது என்று அர்த்தம் அல்லவா? கருப்பன் இந்த காரணத்தினால்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தவிர்த்து என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழ முடியும் என்ற பக்குவத்திற்கு நீ வந்து விட்டால் அது போதும். என்னாலுமே நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளை எல்லாம் நாம் நம்பி விடுவது, கண் மூடித்தனமாக அவர்களை விரட்டி விடுவது போன்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையை, பொதுவாகவே இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் மரியாதை கொடுத்துதான் அந்த மரியாதையை மீண்டும் பெற முடியும். நீ யாரிடத்திலும் மரியாதையை ஒழுங்காக கொடுக்காமல் அவர்களின் மனதினை காயப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது உனக்கே எதிராக திரும்பும். அப்படிப்பட்ட ஒருவர்தான் தன்னை விட வயது மூத்தவர்களையும் தன்னை விட பெருமையானவர்களையும் பெரியவர்களையும் ஒருபோதும் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையால் எத்தனை விஷயங்கள் எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் அத்தனை விஷயங்களிலும் இருந்து சரியானபடி உனக்கான நேரங்களை நீ உருவாக்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற பல சொந்த பந்த உறவுகள் எல்லோருமே எங்கே நீ நல்லபடியாக இருந்து விடுவாயோ என்று சொல்லி பதறிய பதற்றமும் விரும்பிய வேதனைகளும் எல்லாமும் போதும். இத்தனை நாளும் நான் இருந்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம் சரிபட உணர்ந்திட வேண்டும். எந்த நேரமும் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பது அல்ல நம் வேலை. நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நாம் சற்று உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தாலே போதும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் என்ன என்பதனை நீ முன்கூட்டியே கண்டுபிடித்து விடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் என்ன என்பதனை நீ நிச்சயமாக தெளிவுபட உணர்ந்து கொள்வாய். இந்த கருப்பன் நான் இருக்கும் இது போன்ற நேரங்களில் நான் உன்னை தொடரும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் சொல்வது போலத்தான் மரியாதை கொடுத்துதான் அந்த மரியாதையை வாங்க நினைக்க வேண்டுமே தவிர நாம் ஒருவரை ஏளனமாக பார்ப்பதும் ஒருவர் மனதை காயப்படுத்துவதுமாக இருந்து கொண்டிருந்து அதன் பிறகு தெய்வத்திடம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால் அது எப்படி நடக்கும்? அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தான் என்ன? இதுவெல்லாம் நடந்துவிடக்கூடிய காரியம் அல்ல. நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல பொழுது வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது? இந்த கருப்பன் இன்று உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை சாதித்து கொடுக்கிறேன்? நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் நாம் எப்படி மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதனையெல்லாம் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் என்ன நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை சற்று நிதானமாக யோசித்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை தொடர்ந்து வரும் இந்த சூழ்ச்சிகளும் நிரந்தரமாகவே ஒரு நாள் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் யாரை எப்படி மதிக்கிறோம் என்பதை பொறுத்துதான் அவர்கள் உன்னோடு அருகில் இருப்பார்கள். அப்படித்தான் சில மனிதர்கள் இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரம் உன்னிடத்திலிருந்து மரியாதையை எதிர்பார்க்கின்ற இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு துளியளவும் மரியாதையை கொடுத்து விடுவதில்லை. கையையும் காலையையும் நீட்டி பேசிய இவர்களுக்கு அந்த கையும் காலும் முடங்கத்தானே வேண்டும். வலது கையை நீட்டி ஒருவரை பேசியவர்கள் இடது காலை தூக்கி மிதிக்க ஓங்கியவர்கள். இது போன்ற அடையாளம் கொண்ட ஒருவர் உன் வீட்டிலோ அல்லது உன்னை சுற்றியோ இருக்கிறார் என்றால் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இவர்களுக்கு சரியான தண்டனை ஒன்று தெய்வத்திடமிருந்து கிடைக்க வேண்டிய நேரம். அதிலும் குறிப்பாக உன் அப்பன் கருப்பன் என்னிடத்திலிருந்து அது அவர்களை வந்து சேர வேண்டிய நேரம். என்னாலும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நாம் பதறிக்கொண்டிருக்க நீ நிச்சயமாக ஒன்றை மட்டும் தெளிவில் கொள். யாரையும் அவமானப்படுத்தாத உள்ளமும் யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் நினைக்காத உள்ளமும் உனக்குள் இருக்கும் பொழுது நீ எதற்குமே இங்கு கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்று, எதற்குமே இங்கு வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்று, நம்மை சுற்றி என்னவெல்லாமும் நடக்கும் என்பதனை நாம் யோசிக்கும் பொழுதுகளில் இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை மாற்றங்களையும் சரியாகவே நமக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நாம் விரும்பியதையெல்லாம் நமக்கு தெளிவுபட கொடுக்கும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னாலும் இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை சொல்லும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை உனக்கு நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த வாழ்க்கை உனக்கென்று தந்து விடுகின்ற இந்த மாற்றங்கள் இனிமேலும் உன்னை சுற்றி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை எல்லாமுமே சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இது நாளும் நீ என்ன யோசிக்கிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கருப்பா, யாருடைய கையையும் காலையும் நீ முடக்கப் போகிறாய் என்றுதானே? என் பிள்ளையை, ஒன்றை மட்டும் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். நம்மோடு மூத்தவர்களையும் வயதானவர்களையும் முதியவர்களையும் எப்பொழுதுமே கை நீட்டி பேசுவதோ காலை உயர்த்தி அவர்களை மிதிக்கச் செல்வதோ ஒருபோதும் கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை மட்டும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ செய்துவிடக்கூடாது. இந்த பாவத்தை செய்தவருக்கான தண்டனையைத்தானே உன் கருப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். அவர்கள் எப்படிப்பட்ட தீமைகளை செய்யக்கூடியவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டுமே, எவ்வளவோ கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டுமே. ஆனால் நாமும் அதே தவறை செய்யக்கூடாது. நாமும் அதே விஷயத்தை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்க கூடாது. அப்படியானால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? என் பிள்ளையை, வயது முதிர்ச்சியால் சிலர் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் என்னவாகிறது ஏதுவாகிறது என்ற குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதிலுமே தெளிவுகள் இருக்காது. ஏதாவது ஒன்றை செய்து வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பதையெல்லாம் ஒரு பொழுதும் இவர்கள் முழுமையாக நம் தவறு என்று நினைத்து விட மாட்டார்கள். இப்படியாக எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை என்னவென்று யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி உன்னை தேடி வந்து நடப்பது எல்லாமுமே இவர்கள் உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய இந்த வேதனைகளை எல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை விட்டு முடிய வேண்டும். என்னாலும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். அத்தனையையுமே நாம் யோசிக்கும்படி நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவோடு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பெரியவர்களை அவமானப்படுத்திவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் பெரியோர்களுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் வரும்படியான ஒரு சூழ்நிலையை நாம் நிச்சயமாக உருவாக்கிவிடக்கூடாது. நடக்கும் நல்லது என்னவென்று நாம் உணர வேண்டும். நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலத்திற்கு பிறகும் இந்த கருப்பன் என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் உடனிருந்து உனக்கு இது போன்ற செய்தியை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ இதிலிருந்து உன்னை யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு சரியாகவே கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாம் நம்மை விட வயதில் மூத்தவர்களை மதிக்க கற்றுக்கொண்டோமானாலே போதும், நம்மை சுற்றி நடப்பதும் நல்லது என்பதனை நாம் தெரிந்து கொள்வோம். எல்லாமுமே நமக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எல்லா நிலையிலும் நாம் யோசிப்பதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நாம் எந்த இடத்திலும் எதை பற்றியும் பெரிதாக நினைத்து கலங்காமல் நம்மை தேடி வரும் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னவென்றாலும் சரி, ஏதுவென்றாலும் சரி, நான் உனக்காக சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சற்று நீ உன்னிப்பாக கவனித்து உன் வாழ்க்கையை என்னவென்று காப்பாற்ற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடந்து விட்டது என்று சொல்லி நீ நினைத்து வருந்தியது எல்லாமும் போதும். இந்த கருப்பன் நான் உன்னோடு நின்று உனக்கு சொல்லும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை இனி உனதாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு எல்லாமுமே தெளிவுபட உணர வேண்டும் அல்லவா? என்னாலுமே நான் சரிவர உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரத்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதுதான் நடக்கும். கருப்பன் சொல்வது போல எப்பொழுதும் நாம் எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கை நீட்டி கால் நீட்டி நாம் ஒருவரை பேசுகிறோம் என்றால் அதற்கான பாவத்தின் பலன்களையும் நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. அதற்கான பலனை நாம் நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாவற்றிலும் ஒரு சிறு துளி அளவு கூட உனக்கு சந்தேகம் வேண்டாம். நடத்தித்தர நான் தயாராக இருக்கும் பொழுது நிச்சயமாக இனிமேல் நீ எந்த இடத்திலும் இது போன்ற ஒரு தவறை மட்டும் செய்து விடாதே. என்னுடைய சாபத்திற்கும் ஆளாகி விடாதே. அதே நேரம் இது போன்ற ஒரு தவறை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர், உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு வயதான ஒருவரின் மனதை நோகடித்த ஒருவர் இந்த தண்டனையை நிரந்தரமாக பெறப்போகின்றார் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.